பெலான்னு ஒரு சின்ன ஊர் இருக்குது பீகாரில். என் சகோதரர்களை கேட்டால் சொல்லுவாங்க, பெலாங்கிற ஒரு சின்ன கிராமம். அங்கே நம்ம ஒரு ஸ்கூல் நடத்துகிறோம், ஒரு சர்ச் கட்டியிருக்கோம், ஹை ஸ்கூல் நடத்துகிறோம், ஹிந்தி ஹை ஸ்கூல் நடத்துகிறோம். திடீர்னுட்டு அந்த காரியங்களெல்லாம் பார்க்கிற என்னுடைய ஜோனல் சூப்பர்னு நாங்கள் சொல்லுவோம், ஒரு ஜோனுடைய சொந்தக்கார் எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் பேர் ஆனந்தன். ஆனந்தன் அண்ணே, இந்த பொண்ணு உங்களை பார்க்கணும்னு சொல்கிறா. நான் கேட்டேன், எதுக்கு? உங்களை பார்த்து உங்கள் கையில் ஒரு காணிக்கை கொடுக்கணும்னு சொல்கிறா. என்ன காணிக்க? உங்ககிட்டே கொடுக்க வேண்டியதானே, ஊழியத்தானே கொடுக்குறா. இல்லை இல்லைன்னு ஆண்டவர் அவளுக்கு ஜெபத்தில் சொன்னாரா, அகஸ்டின் ஜெபக்குமார்ட்ட குடுன்னுட்டு. இது என்னடா இது? நல்லா கவனிங்க. ஏன்னா என் பேரை யாரும் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, படே பையா, அதாவது பெரிய அண்ணன், இல்லை படே அங்கிள். இதை தவிர வேற யாரும் என் பேரை உச்சரிக்க மாட்டாங்க பீகாரில். அகஸ்டின் ஜெபக்குமார் சொல்றதுக்கு யாருக்கும் அவ்வளோ தைரியம் கிடையாது. நல்லா கவனிங்க. அப்போ ஆண்டவர் உங்க பேரை சொல்லி அகஸ்டின் ஜெபக்குமாருக்கு என்று சொன்னாராம், அதனால உங்ககிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்றா. எனக்கு ஒன்றும் தெரியாது, விவரம் தெரியாது. நான் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால சரி தம்பி கூட்டிகிட்டு வாங்க, ஆனால் நிறைய நேரம்லாம் கூட்டிகிட்டு வராங்க, வாங்க பார்த்துட்டு போயிருங்க. அதை சொன்னதுனால நான் ஊத்துறேன். அவர் உடனே ஏம்மா உன்னைய அண்ணன் கூப்பிட்றாருன்னு அவரும் வேறு வாகனத்தில், அவ ஒரு வாகனத்தில், வேறு வித்தியாசமான வாகனத்தில் வந்தாங்க. வந்து அந்த பொண்ணு வந்தா, வந்துட்டு வடவையா காலை தொட்டு கும்பிடுறது வடநாட்டு வழக்கம். காலை தொட்டு கும்பிட்டா ஒரு சின்ன குட்டி பையனை கூட்டிட்டு வந்திருந்தா, அவனுக்கு 6 வயசு இல்லைன்னா 7 வயசு இருக்கும். ஆஷிஷ்னு பேர் வச்சிருக்கா. அப்போ நான் கேட்டேன், நீ யாருன்னுட்டு. எங்கள் வீட்டுக்காரரு ஏட்டையவாக இருந்தார், இப்போ சப் இன்ஸ்பெக்டர் ஆகிட்டார். நான் சொன்னேன், வெரி குட். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு பயங்கர விரோதி அவர். நான் இயேசுவை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அடிப்பார், நல்லா அடிப்பார், பல நேரம் அடிச்சிருக்காரு. இப்போ கூட ராம்கட்னு ஒரு இடத்துல அவர் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கிறார். நான் சொன்னேன், சரிம்மா சொல்லு, என்ன இங்கே பார்த்து என்ன செய்ய வேணும்? இல்லைண்ணே, நான் ஒன்று தீர்மானிச்சேன். என்ன தீர்மானிச்சேன் தெரியுமா? எனக்கு குழந்தையே இல்லாமல் இருந்து எங்கள் மாமியார் என்னை திட்டுவாங்க, என் சம்மந்தி என்னைய அடிப்பா, என் புருஷனுடைய அக்கா சி எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தான் அந்த மலடிய அப்படின்னு திட்டுவா. ஆனாலும் நான் இயேசுவை அறிஞ்ச நாள்ல இருந்து திருமணத்துக்கு முன்னதாகவே அறிஞ்சிட்டேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாது இந்த மனுஷனுக்கு என்னை கல்யாணம் கட்டி கொடுத்துட்டாங்க. வந்த அன்னைக்கு அவரை பார்த்து சொன்னேன், நீங்கள் போலீஸ் தான், நான் ஒன்று, நான் இயேசு கிறிஸ்துவ தான் விசுவாசிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவ தான் வணங்குவேன், நீங்கள் என்னை வேற ஒன்றும் செய்யக்கூடாது. அவர் கல்யாணம் ஜோரில் சரின்ட்டார்.
அவ சொன்ன வார்த்தைகள் கல்யாண ஜோரில் சரிம்மா நீ என்ன சொன்னாலும் சரின்ட்டார். ஆனால் நான் இயேசுவோடு கூட ஜெபம் பண்ணுவேன், பைபிள் வாசிப்பேன். முழங்கால நின்று தான் நான் பைபிள் வாசிப்பேன். ஜாஸ்தி படிக்கலை, 8வது தான் படிச்சிருக்கா, 8வது வகுப்பு தான் படிச்சிருக்கா. அப்படி இருக்கும்போது எனக்கு குழந்தை இல்லைன்னொடனே இன்னும் என் மாமியாரும் சம்பந்தியும் அடியோ அடின்னு அடிப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அவங்களோட சேர்ந்துக்கிடுவார். ஆனால் அவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும். நான் ஊரில் இருக்கேன், வருவார் போவார். ஆனால் நான் சொன்னேன், ஆண்டவரே எனக்கு என்ன தருவீர் என்று நான் கேட்கிறேன். சொன்ன, உனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை தருவேன். ஆண்டவர் சொன்னதை பிடிச்சிக்கிட்டு நான் ஒரு வருஷம் ஜெபிக்கல, 18 வருஷம் ஜெபிச்சேன். 18 years. நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் செய்வீங்க. போன வாரம் கூட ஒரு கப்பலை பார்த்தேன். ஜெபம் பண்ணுங்க அங்கிள். நாங்கள் என்னன்னு சொன்னேன், நாங்கள் ரொம்ப தாகமாக இருக்கிறோம். என்ன இருக்குன்னு கேட்டேன். ஒரு பிள்ளை வேணும். கல்யாணமாகி எவ்வளோ நாச்சு? 20 மாதம் ஆச்சு. நான் சொன்னேன், இரு, இவ்வளோ அவசரப்படாதப்பா, கொஞ்சம் புரிஞ்சு கொள்றதுக்கு ஆண்டவர் விட்டுருக்காரு. இப்போ 20 மாதத்தில் இல்லைன்னா அடுத்த மாதம் கல்யாணம் ஆகி அடுத்த மாதத்தில் குழந்தை எதிர்பார்க்கிற உலகத்தில் ஒரு கிராமத்து பெண் இயேசு விசுவாசத்தினால 17 வருஷம் வெயிட் பண்ணுறா. கர்ப்பவதியானா குழந்தை பிறந்தது, ஆசிஷ்னு பேர் வச்சா, ஆசீர்வாதங்கிற ஹிந்தியில் ஆசிஷ்னு சொல்லுவாங்க, ஆசிஷ்னு பேர் வச்சா பிள்ளை வளர்ந்தது. பிறந்த அன்னைக்கு தீர்மானம் பண்ணா, என்ன ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்காரு, நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்சது. அடிக்கிற கணவன் காசு ஜாஸ்தி தரமாட்டான், அதில் மிச்சம் பிடிச்சி மிச்சம் பிடிச்சி நான் கொஞ்சம் பணம் சேர்த்துருக்கேன். அதை யாருக்கு கொடுக்கணும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணும்போது சத்தம் எனக்கு தெளிவாக கேட்டது, அகஸ்டின் ஜெபக்குமார் இடத்துல அவர் சொந்த செலவுக்கு செய் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். நல்லா கவனிங்க, ஏதோ உங்களை மந்திரம் போடுறதுக்கு அல்ல, ஆண்டவர் நடப்பிக்கிற கிரியைகளுக்காக சொல்கிறேன். அவ வந்து என் பிள்ளைக்கு ஜெபம் பண்ணுங்க, எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னதோடு மாத்திரமல்ல, அவ கொடுத்தது 1,20,000 ரூபா. நான் சொன்னேன், தம் மகளை எனக்கு வேண்டியதில்லை, எனக்கு வேண்டியதெல்லாம் உண்ண உணவு, போடுறதுக்கு சட்டை, ஜெம்ஸில் இருக்கிற வீட்டுக்கு நான் வாடகை கொடுக்கறதுக்கு வாடகை, நான் எலக்ட்ரிசிட்டியை யூஸ் பண்ணால் எலக்ட்ரிசிட்டிக்கு நான் ஜெம்ஸுக்கு பே பண்ணணும், நான் போக வரதெல்லாம் ஜெம்ஸ் பார்த்துக்கிடுது, ஜெம்ஸ் எனக்கு சம்பளம் கொடுக்காதுமா, ஆனால் கர்த்தர் நீ பட்னியாக போடலடா, மகமாக இருந்தனால அப்படி சொன்னேன். அவ சொன்னா, எனக்கு தெரியாது ஆண்டவர் உங்கள் பேர் எனக்கு தெரியாது, படே பையான்னு தான் எனக்கு தெரியும், உங்களை 4 கன்வென்ஷனில் பார்த்துருக்கேன், 3 எங்கள் ஊரில் வந்திருக்கும் போது பார்த்துருக்கேன், 7 தடவை தான் பார்த்துருக்கேன், உங்கள் முழு பேர் எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஜெபம் பண்ணும்போது அகஸ்டின் ஜெபக்குமாருக்கு கொடுனதுனால எங்கள் பாஸ்டர்கிட்ட கேட்டு, எங்கள் பாஸ்டர் மூலம் ஜோனல் சூப்பர்னை கேட்டு உங்களை பார்க்க வந்திருக்கேன். நான் கொடுக்க போகிறேன்னு சொன்னால் எங்கள் மாமியாரும் 20,000 கொடுத்துருக்காங்க.
ஆக மாமியார் அடித்த மாமியாரும் 20,000 கொடுத்துருக்காங்க. ஒரு தேவ மனுஷனை பார்க்க போகிற அவர் கொண்டு கொடுத்துருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 1,46,000. அப்படியே கசங்கின நோட்டெல்லாம் சேர்த்து ஒரு பையில, பிளாஸ்டிக் பையில போட்டு கொடுத்தாலே பார்க்கணும். என் கண்களில் கண்ணீர் வடிச்சு, ஆண்டவரை நம்புகிறவர்கள் எத்தனையாய் உறுதியாய் பற்றி கொண்டவர்கள், என்ன கஷ்டம் வந்தாலும் உறுதியாய் பிடித்துக் கொள்கிற அந்த மகளுடைய காட்சி. ஆனால் நானும் என் மனைவியும், என் மனைவிட்ட போய் சொன்னேன், நாங்கள் அந்த காசை என்ன செய்தோங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய உடன் ஊழியக்காரர்கள் இந்த வச்சிருக்கிறார் என்னுடைய பிரதர் எமர்சன், அவரை வச்சுக்கிட்டே நான் சொல்கிறேன், என்னுடைய ஊழியக்காரர்கள் இன்னும் ஆண்டவருக்கு வேகமாக ஓடணும்னு சொல்லி, டிவோட்டீஸ் ஆர் டிசைபிள் அல்லது பக்த கூட்டமா சீஷ கூட்டமா என்று என்னுடைய நண்பர் ஒருவர் இலங்கையில் இருக்கிற ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். அது எல்லாருக்கும் காப்பி வாங்கி தமிழில் இல்லை ஹிந்தியில் அது டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன், ஹிந்தியில் வாங்கி அவ கொடுத்த பணத்தை எல்லா ஊழியக்காரர்களும் கொடுத்து அந்த புஸ்தகத்தின் பேரில் ஒரு பரீட்சை எழுதணும்னு வச்சுட்டேன். பக்த கூட்டங்கள் நமக்கு வேண்டாம், சீஷ கூட்டங்கள் வேணும்னு நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை பற்றுக்கொள்ளுங்கன்னு அதை கொடுத்தேன். நான் அதில் ஒரு காசும் தொடலை. ஏன் தெரியுமா? அது கண்ணீரில் விதைக்கப்பட்ட விதை. நல்லா கவனிங்க. நான் என் சாட்சியை சொல்கிறது காரணம் உங்களை தட்டி விடுறதுக்கு அல்ல. ஒரு ஏழை பெண்ணுடைய விசுவாசம்.